வணக்கம் நண்பர்களே, நேற்று இதே வீடியோவை நீங்கள் ஷார்ட்ஸாக பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் அந்த வீடியோவை வாய்ஸ் ஓவரோட எதுக்கு என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாகப்பட்டினத்தில் பிரணீதா பாப்பாவோட பர்த்டே. ஸோ மாமா வீட்டுக்கு போகணுன்னாலே எங்களுக்கு ஒரே ஹாப்பி தான். ஜாலியாக ஒரு அமைதியான கிளைமேட்டோட, சுற்றி இருக்கிற இடங்களோட, அங்கே இருக்கிற அன்பான மனுஷங்களோட ரொம்பவே ஹாப்பியாக போகும். ஒரு நாள்னாலும் அந்த ஒரு நாள் போகிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சிட்டிக்கு பரபரப்பான வாழ்க்கைக்கு நடுவில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறத விட இந்த மாதிரி கிராமத்தில் ஒரு நாள் வாழ்கிற வாழ்க்கையுமே ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப நிறைவாகவுமே இருக்கும். அதனால நாகப்பட்டினம் ஃபங்க்ஷன்னாலே நானும் மாமாவும் வந்து கிளம்பி ஓடி போயிடுவோம். யார் போகிறாங்களோ இல்லையோ நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவோம். நம்ம உள்ளே நுழையும் போதே இந்த மாதிரி வெத்தலை பாக்கு பழம் குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு அன்போடு அழைச்சதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு பார்த்தா சம்பு சின்ன சின்ன குட்டி பசங்களை வச்சுட்டு பர்த்டேவுக்கான செலிப்ரேஷனுக்கான எல்லா டெக்கரேஷனுமே பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிரணீதா பாப்பாவோட பர்த்டேக்கான கேக்குமே ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம பிரணீதா பாப்பாவோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண போகிறோம். எல்லாருமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு புசு புசு ட்ரெஸ் எல்லாம் போட்டு தொப்பி எல்லாம் போட்டு இங்கே வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்கான ப்ரிப்பரேஷனுமே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாப்பா கேக் வெட்டினாங்களா இல்லையா, பாப்பா வந்து இந்த தொப்பி போட்டதை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக பாப்பாவை கன்வின்ஸ் பண்ணி எப்படியோ கேக் வெட்டி முடித்து அழகாக சிறப்பாக இந்த பர்த்டேவை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸாக நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே கேக்கை காலி பண்ணுற வேலைங்க. குட்டி குட்டியாக பீஸை போட்டு வந்திருந்த எல்லாருக்கும் பர்த்டே கேக்கில் ஒரு ஒரு பீஸை கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே சாப்பிட போயாச்சு. சாப்பிட போன வீடியோவை வந்து இதில் ஆட் பண்ண மறந்துட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.